அமெரிக்க அரசின் 50% வரி விதிப்பால் பாதிக்கப்பட்டுள்ள மீன் ஏற்றுமதி மற்றும் ஜவுளி ஏற்றுமதி பாதிப்பை கண்டுகொள்ளாத ஒன்றிய அரசை கண்டித்து ராமேஸ்வரத்தில் கடல் தொழிலாளர் சங்கம் சார்பில் அக்னி தீர்த்த கடற்கரையில் ஆர்ப்பாட்டத்தில் செவ்வாய்க்கிழமை ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் கடல் தொழிலாளர் சங்கம் சார்பில் அமெரிக்க அரசின் 50% வரி விதிப்பால் பாதிக்கப்பட்டுள்ள மீனவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் ஜவுளி ஏற்றுமதி தடையால் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனை கண்டுகொள்ளாத ஒன்றிய அரசை கண்டித்து அக்னி தீர்த்த கடற்கரையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கடல் தொழிலாளர் சங்க மாவட்ட செயலாளர் MP Senthil தலைமை வகித்தார். அகில இந்திய குழு உறுப்பினர் எஸ் மகேஸ்வரி முன்னிலை வகித்தார். சேரங்கோட்டை மீனவ கிராம தலைவர் நம்புராஜன் மற்றும் நிர்வாகிகள் முனியசாமி, சக்திவேல், சீனிவாசன், சின்னத்துரை, முருகன் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் சார்பிலே அமெரிக்க அரசை கண்டித்து இந்தியா மீது வரி போட்ட.